ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல செய்தியாக நம்ம பார்த்த செய்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸினுடைய அமைதி பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம், சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த போர் நிறுத்தம் ஒரு மூணு மணி நேரம் டிலே ஆகுது. என்னப்பா காரணம், ஏன் டிலே பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு ஹமாஸ் இன்னும் லிஸ்ட்டை தரல. இன்றைக்கி ஒரு மூணு பேரை ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. மொத்தம் மூணு phase, phase one, phase two, phase three. Phase one அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டு தினங்கள். இந்த நாற்பத்தி ரெண்டு தினங்களில் முப்பத்தி மூணு நபர்கள் ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் சீஸ்ஃபயர்னுடைய அக்ரிமெண்ட். அந்த கணக்கில் பார்க்க போனால் முதல் தினம் மூன்று ஃபீமேல் ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மூணு பேருடைய பெயர் கிடைப்பதற்கு தாமதமாகுது. அதென்ன தாமதமாகுது, இவனை விட்டால் இப்படி தாமதித்துட்டே போயிட்டே இருப்பான் அப்படின்னு நினச்சி இஸ்ரேல் என்ன செய்கிறாங்கன்னா, திடீர்னு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்துகிறாங்க. அந்த மூணு மணி நேர கேப்பில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பத்தொம்போது. பாலஸ்தீனியர்கள் கடைசியாக இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் பத்தொம்போது பேர் கொல்லப்படுறாங்க. உடனடியாக ஹமாஸ் ஒரு மூணு பேருக்கான லிஸ்ட்டை அனுப்பி வைக்கிறாங்க. மூணு பேரில் ஒரு நபர் இஸ்ரேல் பிரிட்டன் நாட்டை சார்ந்தவங்க, மூணு பேருமே கேர்ள்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சீஸ்ஃபயர் இப்போது அமலுக்கு வந்து விட்டது. இந்த சீஸ்ஃபயர் வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம், ஒரு நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரம் நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மனிதர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு வீடு இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஏகப்பட்ட பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்தாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் இல்லாட்டி இந்த சீஸ்ஃபயர் காரணமாக விடுதலை செய்யப்படக்கூடிய பாலஸ்தீனியர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மைனர் மற்றும் பெண்கள் தான் அதிக அளவு ரிலீஸ் செய்யப்படுவார்கள் என்கிற தகவலையும் வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ இப்போது இதுதான் ரொம்ப ஹாட்டான டாபிக். இதை தவிர்த்து இன்னும் சில விஷயங்கள், நிறைய இன்ஃபர்மேட்டிவான அந்த செய்திகள் எல்லாமே வந்திருக்கு, அதெல்லாமே பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் வந்ததை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வரவேற்கிறார்களா அப்படின்னு பார்த்தா, நேற்று ஒரு கருத்து கணிப்பில் எழுபத்தேழு சதவீதம் அவங்க வரவேற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு அவங்களுடைய national security minister Ben Gvir அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்றார். நம்ம ஊரில் மூணு கட்சிகள் சேர்ந்து வாக்குகள் கேட்பாங்க. மூணு கட்சிகள் தனித்தனியாக நின்று வாக்குகள் கேட்பாங்க. மூணு கட்சிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுகள் வந்து விழும். திடீர்னு பார்த்தா இந்த மூணு பேரும் அலையன்ஸ் வச்சுட்டு நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி உரிமை கோருவார்கள். இல்லாட்டி மூணு பேருமே முதல்ல அலையன்ஸ் வச்சுட்டு மக்களிடம் நாங்கள் மூணு பேரும் ஒரே அணி தான், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஓட்டுகள் கேட்பாங்க, ஓட்டுகள் போடுவாங்க, அவங்க ஆட்சி அமைப்பாங்க. இதே மாதிரி தான் இப்போ இஸ்ரேலில் நடக்கக்கூடிய ஆட்சி. நெத்தன்யாகு அவர்கள் தனிப்பெரும்பான்மையுடன் அங்கே ஆட்சி அமைக்கவில்லை, பல கட்சிகளுடன் இணைந்து தான். ஏன் நீங்கள் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி Tamil Vidhai அந்த வீடியோலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய பிரதமர் எத்தனை முறை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனை முறை இஸ்ரேல் அங்கே அரசு கவிழ்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப் டு டேட்டாக பார்த்துருந்துருப்போம். அப்படிப்பட்ட இஸ்ரேலில் கொஞ்சம் நாட்களாகவே நெத்தன்யாகு அவர்களுடைய அரசாங்கம் மட்டும் தனிப்பெரும்பான்மையுடன் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. காரணம் என்னன்னா, அங்கே நடக்கக்கூடிய யுத்தம், அந்த யுத்தத்தில் நெத்தன்யாகு அவர்களுடைய அந்த முடிவுகள், அந்த முடிவுக்கு எதிராக இஸ்ரேலில் வேறு யாருமே பேசாத தருணம் இருந்தது அப்படிங்கிறது தான்.
போர் அப்படிங்கிறது இருந்ததுனால தான் இவ்வளோ நாள் நெத்தன்யாகு அவர்கள் இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கிறார் என்பது அடித்து நம்மளால் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா என்னைக்கோ நெத்தன்யாகு அவர்களை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க வெளியில். அப்படிப்பட்ட நெத்தன்யாகு அவர்களுக்கு இப்போ மறுபடியும் ஒரு சிக்கல் வருது. பென்குவீர் அவர்கள் நெத்தன்யாகு அவர்களுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தவர், ஃபார் ரைட் குரூப்பை சார்ந்தவர். அவர் இப்போ என்னுடைய ராஜினாமா, எங்களுடைய சகாக்கள் எல்லாருமே ராஜினாமா பண்ணுறோம், எங்களுடைய ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்படி வாபஸ் வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இஸ்ரேலில் அரசியல் மாற்றத்துக்கான வழிவகுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லாத ஒரு உண்மை. இது இப்போ இஸ்ரேலில் நடந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக ஒரு விஷயம், இப்போ இஸ்ரேலை சார்ந்த சில எம்பிஸ் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, காசால எகெயின் ஹமாஸ் அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க, இல்லாட்டி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாம் இருக்குன்னா இஸ்ரேலுக்கு இது என்னைக்குனாலும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத பெர்மனண்டாக டெம்பரரியாங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நெத்தன்யாகு அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது just for temporary solution, this is not a permanent one அப்படிங்கிறார். அப்போ பெர்மனண்டாக இந்த சீஸ்ஃபயர் இல்லை அப்படிங்கிறது நமக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு மட்டும்தான் நின்று இருக்கா, இல்லை இன்னைக்கு மட்டும்தான் தொடங்கியிருக்கான்னு கேட்டால் இல்லை, காலங்காலமாக நின்று இருக்கு, தொடங்கியிருக்கு, நின்று இருக்கு, தொடங்கியிருக்கு. அப்போ அடுத்த சில வருடங்கள்ல இதே மாதிரி யுத்தம் நடைபெறும் அப்படிங்கிறதுக்கான அந்த புள்ளி தான் இங்கே நெத்தன்யாகு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புள்ளி. ஒரு புள்ளி, இரண்டு புள்ளி, மூணு புள்ளி தொடரும் அப்படின்னு நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அந்த தொடரும் அப்படிங்கிறது தான் இந்த சீஸ்ஃபயர். சரி விக்கி, அப்போ இந்த சீஸ்ஃபயரால் யாருக்குமே நன்மை இல்லையா அப்படின்னு கேட்டால் இப்போ உலகத்துக்கு ஒரு டெம்பரரியாக ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்கும், அவ்வளோதான். அதையும் தாண்டி பெரிய நன்மைகள் அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ் குடும்பத்துக்கும் பாலஸ்தீனியர்கள், கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கும் இருக்குமே தவிர இவ்வளோ நாள் கொல்லப்பட்ட மனிதர்களை பற்றி யாருமே சிந்திக்கிறது கிடையாது என்கிற ஆதங்கத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தேவையே இல்லாமல் இத்தனை நாட்கள், கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு மாதங்கள் இந்த யுத்தம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்திருக்கு. அப்படி நடந்த யுத்தத்தில் ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, நிறைய குழந்தைகள் அதில் கொல்லப்பட்டிருக்காங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது, இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கெல்லாம் என்னப்பா சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால் பார்ப்போம், ஃபேஸ் த்ரீ வரட்டும், அந்த ஃபேஸ் த்ரீல நாங்கள் காசா பகுதியை ரீபில்டு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் முன் வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கும் என்கிற உறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பட் உறுதியாக நடக்குமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்விதான். சாரி, நாங்கள் வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக எங்களுடைய சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கோம் என்கிற அறிவிப்பை டிக்டாக் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்கர்கள் இந்த டிக்டாக் விரும்பிகள், டிக்டாக்ல அடிக்ட் ஆனவங்க, டிக்டாக் எப்போவாது பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி பலருக்கும் இது ஒரு துக்கமான செய்தி தான். ஸோ டிக்டாக் இனிமே இல்லை. அதுக்கு பதிலாக ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி வைன் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்துச்சு தெரியுமா? எலன் மஸ்க் அவர்கள் கூட அந்த வைன் அப்ளிகேஷன் கூட ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அப்படிப்பட்ட வைன் அப்ளிகேஷன்லாம் திரும்ப வருமா அப்படிங்கிற கேள்வியோட நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டிக்டாக் வந்துச்சு, பெரிய அளவில் மார்க்கெட்டை பிடிச்சிச்சு. அதன் பிறகு தான் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வர தொடங்கியது. இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸு, யூடியூப்பில் ஷார்ட்ஸு. அதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய அளவில் இதை ஃபேமஸ் பண்ணது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் தான்.
அதன் பிறகு டிக்டாக் பிறகு ஸ்னாப்சாட் அப்படிங்கிறது, ஸ்னாப்சாட்டுக்கு பிறகு அடுத்ததாக ஏகப்பட்ட சாட் அப்ளிகேஷன்ஸ், அது கூடவே ஷார்ட் வீடியோஸ் எல்லாமே வர தொடங்கியது. அதன் பிறகு தான் ஷார்ட்ஸு, ரீல்ஸ் அப்படிங்கிற பல ஃபார்மேஷன், லாங் வீடியோஸ்லேருந்து நம்ம இந்த டெஸ்ட் மேட்ச்லேருந்து one day match, one day மேட்ச்லேருந்து twenty twenty match அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம எல்லாருமே ஒரு அறுபது செகண்டுக்குள்ளே என்ன வீடியோ பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ இதே மாதிரி வைன் அப்ளிகேஷனை மறுபடியும் ரீபில்டு பண்ணி ஷார்ட் வீடியோ இல்லாட்டி இதே மாதிரியான அல்கோரிதத்துடன் அதை செயல்பட வைக்க முடியுமாங்கிற பல கேள்விகளுடன் அடுத்தடுத்த சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ், பெரும் நிறுவனங்கள் எல்லாருமே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது ஒரு வேக்கம், ஒரு வெற்றிடம் அப்படிங்கிறது உருவாகுது. டிக்டாக் இல்லாத அந்த இடத்தை யார் நிரப்புவார்கள் அப்படிங்கிறது தான். ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸும் நிரப்புவாங்களா அப்படின்னு பார்த்தா இன்ஸ்டாகிராமை திறந்து பார்த்தோம்னா அங்கே அடல்ட் கண்டென்ட் இருக்கா, பிஸ்னஸ் கண்டென்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டுமே பிஸ்னஸ் கண்டென்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்னா அடல்ட் கண்டென்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துடுது. அப்போ செவன்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி பர்சன்டேஜில் தான் இன்ஸ்டாகிராம் ரன் ஆகிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் போக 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 வெறுப்பாயிரும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்குறது அப்படிங்கிறது. அதன் பிறகு ஷார்ட்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அங்கே கண்டென்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்த பிறகு இந்த கண்டென்ட்டுக்கும் பல சிக்கல்கள் அப்படிங்கிறது உருவாகும். அப்போ டிக்டாக் மாதிரியான அதே அமைப்புடன் இருக்கக்கூடிய அந்த செயலிகள் வேண்டும் அப்படிங்கிறது யங்ஸ்டர்ஸ் ஜென்னிசட்டினுடைய முக்கியமான ஒரு அர்ஜா இருக்கும், ஒரு தேவையாக இருக்கும். அதை நிறைவேற்றப் போவது யார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. டிஸ்பிளேஸ்டு பாலஸ்தீனியன்ஸ் நிறைய பேர் ஊரை விட்டு, உறவை விட்டு, வீட்டை விட்டு, வளர்த்த மிருகங்களை விட்டு எல்லாருமே அவங்க வெளிநாட்டுக்கெலாம் போயிருப்பாங்க, வெளியூருக்கு போயிருப்பாங்க, அடுத்த ஒரு பார்டர் ஏரியாவுக்கு போயிருப்பாங்க, இல்லாட்டி பாலஸ்தீனியர்கள் தங்க வைக்கக்கூடிய கேம்புக்கு போயிருப்பாங்க. எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷப்பட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற தகவலை பார்க்கும்போது கொஞ்சமாக நமக்கும் ஆனந்த கண்ணீர் வருது. ஆனால் என்ன, அந்த வீடு அங்கெல்லாம் இருக்காது. அது எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்ட சிமெண்டு, செங்கற்கற்கள், இல்லாட்டி அந்த கோலா பீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். கம்பிகள் அங்கங்கே சிதறி கிடக்கும், ரூஃப் அங்கங்கே உதிர்ந்து கிடக்கும். ஏன்னா எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் ஒரு ஹோப் இருக்குது. அந்த ஹோப் தான் நம்ம வாழ்ந்தே விடுவோம், நம்ம ஊருக்கு நம்ம போகிறோம், நம்ம வளர்ந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், நம்ம பிறந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி ஒவ்வொரு பாலஸ்தீனியர்களும் அவங்க வீட்டை தேடி, அவங்க ஊரை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. சீஸ்ஃபயர் உருவாகிருச்சு, ட்ரக்ஸ், எய்டு ட்ரக்ஸ் எல்லாமே வர தொடங்கி விட்டதா என்று கேட்டால் வர தொடங்கி விட்டது என்கிற அந்த செய்தியும் வந்திருக்கு. யூஎன்ஆர்டபிள்யூஏ தொடர்ந்து அதனுடைய நன்மைகளை செய்ய வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும், பாலஸ்தீனியர்களுக்கு தேவையான உதவிகளை ஐநா சபை செய்ய வேண்டும், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நிறைய கேம்ப் நடத்தணும். இப்போ ஒரு மூணு பேரை ரிலீஸ் பண்ணாங்களே, இந்த மூணு பேரை யார் அங்கே கொண்டு போயிருப்பா இஸ்ரேல் பக்கம்? அதெல்லாமே செய்வது ரெட் கிராஸ் சொசைட்டி அப்படிங்கிறது தான். இந்த ரெட் கிராஸ் சொசைட்டி அப்படிங்கிறதும் அவங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற குரலும் உயர்ந்திருக்கிறது. தாலிபானுடைய ஒரு மினிஸ்ட்ரி, ஒரு மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எப்பா தலைவர்களே, நம்ம பெண்களுக்கு பெரிய அளவில் படிக்கக்கூடாதுலாம் சொல்லி தடை போட்டிருக்கோம், அந்த தடையெல்லாம் வேணாம், எடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கார்.
இது நடக்குமா? பெண்களுக்கு ஜன்னலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போடுறாங்க. பெண்கள் திரும்பி பார்க்கக்கூடாது, ஆண்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஆண் ஆசிரியர் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, பெண் ஆசிரியர்கள் இப்படி தான் ட்ரெஸ் போடணும், ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கே வரக்கூடாது, இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பாடம் படிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் போராடுகிறார்கள். நாங்களும் மனுஷங்க தான், நாங்களும் எங்களுடைய வாழ்க்கைக்காக ஓடிட்டு இருக்கோம், எப்பவுமே அடுத்தவங்களை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. இந்த காலத்தில் நாங்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, என்ஜிஓக்களில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, நாங்கள் எங்கே போகிறது அப்படிங்கிற கேள்வியுடன் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் காத்திருந்தாலும் அங்கே பெண்கள் படிப்பதற்கு தடை அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத எழுதப்பட்ட இரண்டு விதமான தடைகளும் இருக்கின்றன. சில இடங்களில் இந்த மாதிரி இந்த வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கக்கூடாது, இந்த வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற பல கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ இதை நம்ம தவிர்த்தால் தான் அங்கே பெண்கள் படிக்க முடியும், பெண்கள் படித்தால் தான் நம்ம நாட்டுக்கு அடுத்த ஏதாவது செய்ய முடியும்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் கேட்டிருக்காரு. நாளைக்கு அந்த மினிஸ்டருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சவுத் கொரியாவினுடைய கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரசிடென்ட் ஊன் அவர்கள் இன்னைக்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் முடியாது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். ஸோ ஊன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மார்ஷல் லா நீங்கள் ஏன் கொண்டு வந்தீங்க, அதனால் என்ன நன்மைகள் நடந்தது, அந்த நன்மைகள் உங்களுக்கு நடந்ததா, எதை மறைப்பதற்காக மார்ஷல் லா கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு தொடர்ந்து இரண்டு தினங்களாக பதில் சொல்லாமல் டிமிக்கி காண்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். ராக்கெட் ஆர்ட்லரி ரேஞ்ச் அப்படிங்கிறத ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் மைல்ஸாக மாற்றினா என்ன என்கிற அந்த ஆலோசனையில் புட்டின் அவர்கள் இருப்பதாகவும், சீக்கிரமாக அந்த ஆர்ட்லரி ரேஞ்ச் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, ஸோ உக்ரைனுக்கு இன்னும் சில பாதிப்புகளை உருவாக்குவதற்கு ரஷ்யா தயாராகி வருகிறது என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நைஜீரியாவில் ஒரு ஆயில் டேங்கர் வெடித்து சிதறியதில் நேற்று எழுபது பேர் உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது அப்டேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு நபர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இம்ரான்கான் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய ஆதரவாளர்கள் நடத்தக்கூடிய பேரணியில் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கு எதிரான கைது நடவடிக்கை பிளஸ் அவங்களுக்கு எதிரான மிகப்பெரிய சட்ட நடவடிக்கை எல்லாமே துரிதப்படுத்தப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இம்ரான்கான் அவர்கள் இனிமே பாகிஸ்தான் அரசியலை யோசிச்சு கூட பார்க்கக்கூடாது என்பதுதான் ஷெபாஸ் ஷெரீஃபினுடைய முக்கியமான கோட்பாடு. அதில் ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் ஜெயிக்க போறாங்களா, இம்ரான்கான் அவர்கள் ஜெயிக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். காசாலிருந்து ஹமாஸ் அந்த டனல்லேருந்துலாம் வெளியில வந்து எங்களை யாரும் அழிக்க முடியாதுன்னு சொன்ன வீடியோ இன்னைக்கு வைரலாக பரவிட்டு இருக்கு. பாலஸ்தீனம் அப்படிங்கிறது ஆல்வேஸ் அ பிளாக் இஷ்யூ அப்படின்னு சொல்றத யூகே சொல்லியிருக்காங்க. ஸோ யூகே பொறுத்த வரைக்கும் கருப்பு தினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அதே மாதிரி கருப்பு பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அந்த கருப்பு பிரச்சனை ஏன் அந்த கருப்பு அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நம்ம கண்ணுக்கு எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கு. அந்த கருப்பு கலர் புள்ளி மட்டும் நல்ல ஒயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் கருப்பாக ஏதாவது ஒரு பெயிண்ட் பட்டுருச்சுன்னா ஐயோ நம்ம வீட்டுக்கு அழகே போச்சே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த கருப்பு புள்ளி, கருப்பு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை யார் கண்ணிலிருந்து மறையாத நம்ம இன்னைக்கு சீஸ்ஃபயர் உருவாகிருச்சு அப்படின்னு நினைச்சா கூட அது ஒரு பிளாக் இஷ்யூ தான் என்பதை யூகே தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக Trump அவர்கள். Trump அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வெற்றி பெற்று விட்டார். அடுத்ததாக அதிபராக பதவியேற்கப் போகிறார். அடுத்த நூறு தினங்களுக்குள் சீனாவுக்கு Trump அவர்கள் போவார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கின்றன. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் மற்றும் டொனால்டு Trump அவர்கள் பேசிக்கொண்டார்கள், தொலைபேசியில் பேசிக்கொண்டார்கள் என்கிற தகவல் வெளியானது. இப்போ அடுத்ததாக ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கிறது, டொனால்டு Trump அவர்கள் சீனாவுக்கு செல்வார் அப்படின்னு. அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னா, டொனால்டு Trump அவர்கள் கண்டிப்பாக ஈரான் கூட யுத்தத்துக்கு போவார் அப்படிங்கிறது தான். அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் முடிந்து இஸ்ரேல் ஈரான் யுத்தமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் முன்னே இருக்கட்டும். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்த முன்னூற்றி எண்பத்தி ஏழு நபர்களை விடுதலை செய்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக இந்த முயற்சிகளை பாகிஸ்தான் எடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஸோ நிறைய ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனான செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இல்லைப்பா வேறு லெவலில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் பாராட்டலாம். உங்களுடைய பாராட்டுகளின் அடிப்படையில் தான் இந்த சேனல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கு. இல்லாட்டி இத்தனை சேனல் வச்சு நடத்த வேண்டிய தேவையும் கிடையாது, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோலாம் போட வேண்டிய தேவையும் இல்லை. இதை விட நல்ல நல்ல ஈஸியாக செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது. ஒரு ஒரு மிஸ்ட்ரி வீடியோ எடுத்தோமா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இது நியூஸை எடுக்கணும், கலெக்ட் பண்ணணும், அதை வெரிஃபை பண்ணணும், அதை உங்கள் முன்னாடி நான் சொல்லணும். இதுக்கு பின்னாடி ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஆனால் போதுமான அளவுக்கு வியூஸ் இல்லைனாலும் கான்ஸ்டண்ட்டாக இதை பார்க்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான் தொடர்ச்சியாக நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா இதை இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தலாம். ஒன்றுக்கு இரண்டு வீடியோக்கள் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி போடலாம். அது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களால் முடிகிற ஒரு கருத்துக்களை இங்கே பதிவு பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.